பாட்டில் ஃபுல்லாகிடுச்சு. இது வந்து இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் ஓமமும் ஒரு நாற்பது எண்ணம் கிராம்பு எண்ணெயும் வச்சு செஞ்சு வச்ச எண்ணெய். நம்ம அப்பப்போ செஞ்சுக்கிட்டு காலியாக காலியாக திரும்ப செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து எல்லா வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஆயிலு. நேச்சுரோபதி டாக்டருடைய அட்வைஸ்லேயே செஞ்ச ஆயில் இது. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணியிருக்கோம். இந்த ஆயிலை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு நாற்பது எண்ணிக்கை அளவுக்கு கிராம்பு எடுத்துருக்குறோம். இதை இப்போ வந்து பொடி பண்ண போகிறோம். மிக்சியில் திரித்து எடுத்தாச்சு. அந்த காஞ்சிட்ருக்கிற எண்ணெயில் நம்ம இந்த பொடியை எப்போ போட போகிறோம். இந்த கிராம்பு நல்லா வேகணும். பார்க்கலாம், அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு. கிராம்பு வந்து அதில் வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்து அதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் எண்ணெயில் இறங்கட்டும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் பிளாக்காக நல்லா ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக ஓமத்தை போடுவோம். அது போட்டோன்னே அப்படியே பொரியும். ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா இப்போ இந்த ஓமம் இந்த எண்ணெயிலே கலந்து நல்லா அந்த சூட்லேயே நல்லா பொரிஞ்சு நல்லா அதோடைய சாறும் இறங்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பத்து பீஸ் அளவுக்கு கற்பூரம் அதை எடுத்து நல்லா உடச்சி இந்த மாதிரி ஒரு நல்ல டேபிள் ஸ்பூன் வர்ற அளவுக்கு எடுத்து இந்த சூட்டு எண்ணெயில் அப்படியே போட்டுற வேண்டியது தான். இப்போ நல்லா அதை கலக்கி விட்டுட்டு வச்சுட்டோம்னா ஆறுனதுக்கப்புறமா ஃபில்டரை வச்சு வடிகட்டி ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டில் இருந்தால் கண்டிப்பாக அதில் பயன்படுத்துங்க. ரொம்பவே வந்து எந்த பொருளுமே வந்து கண்ணாடி பாட்டிலில் வைக்கும்போது அதனுடைய யூசேஜ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெயை செஞ்சு எடுக்கும்போது அந்த எண்ணெய் பாட்டிலை வந்து தனியாக வச்சுருங்க. சமையல் எண்ணெயோடையோ தலை தேய்க்கிற எண்ணெயோடய கலந்துடாமல். எப்போல்லாம் நமக்கு வந்து கால் வலியோ அல்லது வலிகள் ஏற்படும் போது இந்த எண்ணெயை லைட்டாக ஒரு சில்வர் கிண்ணத்தில் எடுத்து சூடு பண்ணிக்கிட்டு அதை நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். வலிகள் முக்கியமாக மூட்டுகளில் காலுகளில் வலி ஏற்படும் பொழுது இந்த எண்ணெயை வந்து தயாரித்து வச்சு பயன்படுத்துங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.